நடிகர் ரவி மோகன் தன்னுடைய பெயர்ல ரவி மோகன் ஸ்டுடியோஸ் என்ற தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கி இருக்கிறாரு. இந்த ஸ்டுடியோஸின் திறப்பு விழா நேற்று, அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி பயங்கர பிரம்மாண்டமான முறையில தொடங்கப்பட்டுச்சு. இந்த விழாவில் ரவி மோகன் குடும்பத்தை கடந்து சிவகார்த்திகேயன், எஸ் ஜே சூர்யா, ரவி மோகனின் தோழியும் பாடகியுமான கெனிஷா இப்படின்ட்டு நிறைய பேர் கலந்துட்டாங்க. இப்படி இருக்கும்போது இவருடைய தயாரிப்பு நிறுவனத்தின் முதல் படத்தின் ப்ரொமோ வீடியோவை ரிலீஸ் செய்து இருக்கிறாங்க. வழக்கமாக சின்ன திரை நிகழ்ச்சிகளுக்கு, குறிப்பாக ரியாலிட்டி ஷோக்களுக்கு தான் ப்ரொமோக்கள் ரிலீஸ் செய்யப்படும். பிக் பாஸ் போன்ற அதிகமான ரசிகர்கள் பார்க்கும் ரியாலிட்டி ஷோவுக்கு ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் மூன்று ப்ரொமோக்களும் அதிகபட்சம் நான்கு ப்ரொமோக்களும் ஸ்ட்ரீம் செய்யப்படும். ஆனால் படங்களுக்கு எப்போதும் டீசர் மட்டும்தான், ட்ரெய்லர் வெளியிடுவது மட்டும்தான் வழக்கம். ஆனால் ரவி மோகன் ஸ்டுடியோஸில் தயாரிப்பு உருவாக்கியுள்ள bro code படத்தின் ப்ரோமோ இன்று வெளியிடப்பட்டிருக்கு. இந்த படத்தை இயக்குனர் கார்த்திக் யோகி எழுதி இயக்கி இருக்கிறாரு. படத்துல ரவிமோகன், எஸ் ஜே சூர்யா, அர்ஜுன் அசோகன், இயக்குனர் பேரரசு, உபேந்திரா, கௌரி பிரியா, ஷதா ஸ்ரீநாத், மாளவிகா, மனோஜ், ஐஸ்வர்யா ராஜன்ட்டு நிறைய பேர் இணைந்து நடத்தி நடிச்சு இருக்கிறாங்க. இதுல ப்ரமோவை பார்க்கும்போது என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா அப்படின்ட்டு ஜாலியாக இருக்கக்கூடிய கணவர்களின் மனநிலையை பிரதிபலிப்பது போல இருக்கு. இந்த ப்ரொமோ ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. குறிப்பாக ப்ரொமோவில் இடம்பெற்றுள்ள இளையராஜாவின் பாடல் பலருக்கு படத்தின் கதையை யூகிக்க வைக்கும்படியா இருக்குன்ட்டு கமெண்ட் அடிச்சுட்டு வராங்க. இது மட்டும் இல்லாமல் எஸ் ஜே சூர்யாவுக்கு கெட்டப் பயங்கர சிறப்பாக இருக்குன்ட்டு நிறைய பேர் சொல்லிட்டு வராங்க. ப்ரோமோ மொத்தம் ஐந்து நிமிடங்கள் பதினைந்து நொடிகளுக்கு ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கு. நிறைய பேர் ப்ரோமோவை பார்த்துட்டு படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு கமெண்ட்ஸ் பண்ணிட்டு வராங்க. ரவிமோகனின் மனைவி ஆர்த்திக்கும் இவருக்கும் டிவர்ஸ் ஒரு பக்கம்ன்ற விஷயம் போயிட்டு இருந்தாலும், இன்னொரு பக்கம் பாருங்க, பாடகி கெனிஷாவுக்கும் ரவிமோகனுக்கும் ஏதோ கிசு கிசுன்ற விஷயமும் போயிட்டு இருக்கு. இதை எல்லாத்தையுமே கடந்து ரவி என்ன பண்ணியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, படத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணுறேன், நான் நல்ல இயக்குனராகவும் நல்ல தயாரிப்பாளராகவும் நல்ல நடிகனாகவும் ரசிகர்களுக்கு இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதன் அடிப்படையிலேயே இந்த படம் உருவாகி இருக்கு. ஸோ படம் வெற்றி பெற நாமும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.